Mannar Thachanamaruthamadu மகா வித்தியாலய மாணவி மீண்டும் இரண்டு வரலாற்று சாதனைகளை படைத்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான மாகாண மட்ட மெய்வல்லுநர் திறனாய்வு போட்டியில் மன்னார் தட்சணாமருதமடு மகா வித்தியாலயத்தினைச் சேர்ந்த மாணவி யோகேஸ்வரன் சுடர்மதி இரண்டாவது முறையாக இரண்டு வரலாற்று சாதனையினை நிகழ்த்தி மடுவலயத்திற்கே பெருமையீட்டிக் கொடுத்திருக்கின்றார். கடந்த இருபதாம் திகதி தொடக்கம் இருபத்தி நான்காம் திகதி வரை இடம்பெற்ற மாகாண மட்ட திறனாய்வு போட்டியில் பதினெட்டு வயதின் கீழ் பெண்களுக்கான நானூறு மீட்டர் சட்டவேலி நிகழ்ச்சியில் கடந்த ஆண்டுகளில் நிகழ்த்தப்பட்டிருந்த ஒன்று பன்னிரண்டு தொன்னூறு நிமிடங்களில் ஓடி முடித்த சாதனையினை முறியடித்து ஒன்று பதினொன்று தொன்னூறு நிமிடங்களில் ஓடி முடித்து புதிய சாதனையை நிகழ்த்தியதோடு நூறு மீட்டர் சட்டவேலி நிகழ்ச்சியில் கடந்த ஆண்டுகளில் நிகழ்த்தப்பட்டிருந்த பதினேழு மூன்று வினாடிகளை முறியடித்து அதனை பதினாறு தொன்னூறு வினாடிகளில் ஓடி முடித்து இரு நிகழ்வுகளிலும் புதிய சாதனையினை நிலைநாட்டியுள்ளார். அதனைத் தொடர்ந்து இருநூறு மீட்டர் ஓட்ட நிகழ்வில் இரண்டாம் இடத்தினை பெற்றுக் கொண்டதோடு வடமாகாணத்தில் பதினெட்டு வயதின் கீழ் பெண்கள் பிரிவில் எழுநூற்றி இருபத்தி ஐந்து புள்ளிகளினை பெற்று சிறந்த வீராங்கனைக்கான விருதினையும் பெற்றுக் கொண்டார். இது முதல் முறையல்ல, கடந்த வருடம் இடம்பெற்ற மாகாண மட்ட மெய்வல்லுநர் திறனாய்வு போட்டியிலும் முன்னூறு மீட்டர் சட்டவேலி நிகழ்வில் புதிய சாதனையினை நிகழ்த்தியதோடு சிறந்த வீராங்கனைக்கான விருதினை பெற்றதும் குறிப்பிடத்தக்கது. இது தவிர இம்மாணவி மாகாண மட்ட தைக்கொண்டா போட்டியில் பதினெட்டு வயதின் கீழ் பெண்கள் பிரிவில் ஐம்பத்தி இரண்டு தொடக்கம் ஐம்பத்தைந்து கிலோகிராம் எடைக்குட்பட்ட பிரிவில் கலந்து கொண்டு முதலாம் இடத்தினை பெற்றுக் கொண்டதோடு கடற்கரை கரப்பந்து போட்டியிலும் கலந்து கொண்டு கடுமையான போட்டிக்கு மத்தியில் இரண்டாம் இடத்தினையும் பெற்றுக் கொண்டார். இப்பாடசாலையின் மேலும் ஒரு சாதனையாக பதினான்கு வயதிற்குட்பட்ட பெண்கள் பிரிவில் எண்பது மீட்டர் சட்டவேலி ஓட்டத்தில் ஆர் வர்ஷாலினி ஏற்கனவே நிகழ்த்தப்பட்ட பதினைந்து இரண்டு வினாடிகள் சாதனையினை முறியடித்து பதினான்கு ஆறு வினாடிகளில் ஓடி பழைய சாதனையினை முறியடித்து கடும் போட்டிக்கு மத்தியில் இரண்டாம் இடத்தினை தழுவிக்கொண்டார். மற்றும் ஏ நிஷோலினி நானூறு மீட்டர் ஓட்ட நிகழ்வில் மூன்றாம் இடத்தினையும், பி வினுஷிகா எண்பது மீட்டர் சட்டவேலி ஓட்டத்தில் நான்காம் இடத்தினையும், கே கோனிலா ஈட்டி எறிதலில் ஐந்தாம் இடத்தினையும், எஸ் அபிசா நானூறு மீட்டர் ஓட்டப் போட்டியில் ஐந்தாம் இடத்தினையும் பெற்று வடமாகாணத்தில் அதிகூடிய பத்து பாடசாலைகளில் தட்சிணாமருதமடு பாடசாலை பெண்கள் பிரிவில் ஆறாம் இடத்தினை பெற்று மடு வலயத்திற்கே பெருமையீட்டிக் கொடுத்த பாடசாலையாக திறன்பட்டு விளங்குகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான மாகாண மட்ட பெருவிளையாட்டுகளில் மன்னார் தட்சிணாமருதமடு மகா வித்தியாலய பாடசாலைக்கு கிடைத்த வெற்றிகளாக தைக்கொண்டோ போட்டியில் நான்கு தங்கப் பதக்கங்களும் ஒரு வெள்ளிப் பதக்கம் மற்றும் ஓர் வெண்கலப் பதக்கமும் கிடைக்கப்பெற்றதோடு கடற்கரை கரப்பந்து மற்றும் கரப்பந்து போட்டிகளில் இரண்டிலும் இரண்டாம் இடத்தினையும் பெற்றுக் கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.